மக்களே, தீபாவளிக்காக அதுவும் பிராண்ட்ல ராசாத்தில ஆலியா கட் நைட்டி நம்மளுடைய
இது பாருங்கள், செம்ம சூப்பரான ஒரு collection, spring type collection, maxi ஸ்டைலில் ஸ்ப்ரிங் டைப்பு செம்ம ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. அதில் அழகான டிசைன், பாந்தினியில் எக்கச்சக்கமான different mix and match style patterns varieties எல்லாமே ராசாத்தியில், அதுவும் பிராண்டில் நீங்கள் பார்க்குறது எல்லாமே பிராண்டில் கிடச்சிட்டு இருக்குது. செம்ம சூப்பரான variety with overlock pocket, box embroidery pattern, Bombay style pattern, கலர்ஃபுல்லாக ரொம்ப அட்டகாசமாக இருக்குது.
மக்களே வணக்கம், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்ப சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய Madurai Thamilachi சேனலில் ஒரு செம்ம வீடியோ உங்களுக்காக வரப்போகுதுங்க. ஸோ 1.5 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோவுக்கு இன்றைக்கி கூட கமெண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு அப்படின்னா அது இவங்களுடைய வீடியோவாக தான் இருக்கும். இப்போ ரொம்ப புதுசாக செம்மையான பரிமாற்றத்தோட நிறைய எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன்ஸோட கடையோட ஃபுல் அவுட்லுக் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஷனபிளாக மாற்றிருக்காங்க இந்த கடையை. ஸோ எங்கேருந்து வீடியோ வரப்போகுது, என்ன கலெக்ஷன் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கடையை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பிராண்டுக்குன்னே பேர் போன கடைங்க. அது மட்டும் இல்லாமல் குவாலிட்டி அப்படின்னா இந்த கடை தான் எல்லாருக்குமே ஞாபகம் வரும். அது மட்டும் இல்லாமல் இவங்களோட கலெக்ஷன்ஸ் ரொம்ப எக்ஸ்க்ளூசிவாக இருக்கும். நைட்டிஸில் வெரைட்டிஸ் இவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் மார்க்கெட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய எக்கச்சக்கமான ட்ரெண்டிங் நைட்டி தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்க்ளூசிவாக நிறைய கலெக்ஷன்ஸும் நம்ம காமிக்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
வீடியோக்குள்ளே வந்தாச்சு. இந்த கடைக்கு போகணும் அப்படின்னா மதுரை விளக்குத்தூணில் நேராக வந்துருங்க. வந்தீங்கன்னா சேட்டு பள்ளிவாசல், ஏகே அகமதெல்லாம் தாண்டி சேட்டு பள்ளிவாசல் இருக்கும். அதுக்கு அப்படியே எக்ஸாக்ட் ஆப்போசிட்டில் பிஎம் டெக்ஸ்டைல் கடை சந்து இருக்கு இல்லையா, அந்த சந்துக்குள்ளே ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் வந்துடுங்க. ஸ்ட்ரைட்டாக அந்த சந்துக்குள்ளே வந்து லாஸ்ட் எண்டில் ரீச் பண்ணிட்டீங்கன்னா நம்ம இப்போ பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே கடையில் டேரெக்டாக போய் பார்த்துடலாம். வர முடியாதவங்களுக்கு ஆன்லைன் ஃபெசிலிட்டி கூட இருக்குதுங்க. எஸ், டிஜே ஃபேஷன் இங்கே இருந்தால் சூப்பரான வாவான கலெக்ஷன் உங்களுக்காக வரப்போகுது. ஸோ நம்ம பிஎம் இப்போது டிஜே ஃபேஷனாக சூப்பராக வந்தாச்சு. டிஜே ஃபேஷனோட எக்ஸ்க்ளூசிவ் வாவ் வேறு லெவல் கலெக்ஷன் பார்க்க போகிறீங்க. வாங்க பார்த்துடலாம்.
ஆனால் போன தீபாவளிக்கு ட்ரெண்டிங்காக ஆலியாவில் வந்து டாப் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. நீங்கள் நைட்டி போட்டிருக்கீங்களாமே?
ஆமா, ராசாத்தில வந்து இதே பிராண்ட்ல போட்டிருக்கோம்.
ஆ
நீங்க பாருங்க, டிசைன்லாம் வெரைட்டிஸ் கலர்ஸ்லாம் பாருங்க, சூப்பர் சூப்பரா பண்ணியிருக்கோம் பாருங்க.
ஓகே, பார்த்துடலாமா?
பாத்துருவோம்.
மக்களே, தீபாவளிக்காக அதுவும் பிராண்ட்ல ராசாத்தில ஆலியா கட் நைட்டி நம்மளுடைய டிஜே ஃபேஷன்ல இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. வேற லெவல்ல இருக்கு ஆலியா கட் நைட்டி. ஆனா இது வரைக்கும் மதுரை மார்க்கெட்ல இருக்காது.
இருக்காது, நம்மகிட்ட தான் ஃபர்ஸ்ட் இறக்கியிருக்கோம் பாருங்க.
ஓகே.
அது வந்து டாப்பு இந்த மாதிரில இறக்கிறோம்.
ஆ ம்
நைட்டில நாங்க சிறப்பா பண்ணி இப்ப நிறைய பண்ணியிருக்கோம். இப்ப பாருங்க, இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா விதவிதமா இருக்கு.
ஓகே.
ஒரு கட்டுல 10 கலர் வரும்.
ம் ம் டிசைன் வந்து இதே மாதிரி தான் வருமா, இல்லை கட்டில் டிசைனும் வேற வேற தானா?
10மே வேற கலர்ஸ் வரும். இப்ப 10 கலரும் காட்டுறேன். டிசைன் வேற வேற மாதிரி டிசைன் மாத்தி மாத்தி வரும்.
ஓகே, ராசாத்தி பிராண்டில் வந்து ஆலியா கட் நைட்டி.
ஆமா பாருங்க, சூப்பர்.
சூப்பருங்க.
இப்ப 10 கலரும் காட்டுறேன் பாருங்க.
ம் ஓகே.
இப்ப பாருங்க, நம்ம கலர்ஸ் வந்து சாம்பிள் உங்களுக்கு காட்டுறேன்.
ம்
வீடியோல கொஞ்சமா இருக்கனால கொஞ்சம் காட்டுறேன். இப்ப பாருங்க, டிசைன் பாருங்க, கலர் பாருங்க.
ம்
ஐயோ
நல்ல ஒரு பேஸ்டல் கலர், செம்ம கலராக இருக்குது.
ஃபேஷன் கலர் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
ம்.
இந்த கலர் பார்த்தீங்கனாலே பயங்கரமாக இருக்கும் பார்த்துங்க. இந்த கலர்ஸ்க்கு எப்படி வேணாலும் பார்க்கலாம், அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் பாருங்க, XL இருக்குது, XXL இருக்குது இப்போதைக்கு.
இதெல்லாம் சைஸ் என்னென்ன சைஸ் வச்சுருக்கீங்க? ஓகே.
ஆமாம், பாருங்கள், டிசைன் பாருங்கள்.
ம். XL and XXL size மட்டும்.
ஆமாம், நிறையா இருக்குது.
செம்மையாக இருக்கே, டிசைன்லாம் சூப்பராக இருக்குங்க. அல்டிமேட் டிசைன்ஸாக இருக்குது.
இப்போ ஃபுல்லாக போயிட்டுருக்கு, ஃபஸ்ட் கிளாஸாக போயிட்டுருக்கு பாருங்கள்.
நல்லா அந்த டாப்ஸ் டிசைன் மாதிரியே தான் இருக்குது பார்த்துக்கோங்க. ம். சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருக்குது. ஆலியா கட் நைட்டி மதுரையிலே முதல் முறையாக லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுவும் நம்ம PM டெக்ஸ்டைல்ஸில். சூப்பராக இருக்குது பாருங்க, அருமையாக இருக்குது. வேறு லெவலில் இருக்குங்க nighty. XL and XXL size.
ஆமாம், ப்ரைஸ் உங்களுக்கு வாங்க, நம்ம கடையில் பார்த்து ரேட்டு போட்டுடலாம்.
என்ன ப்ரைஸ்னா? ஓகே ஓகே. நம்ம கடையில் எவ்வளோலேருந்து எவ்வளோ வரைக்கும் நைட்டி கலெக்ஷன் வச்சுருக்கீங்க?
நம்ம 120லேருந்து ஃபுல்லாக போட்டுட்டு இருக்குங்க. இப்போ நம்ம அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் மாடல், கவுன் மாடல் மாதிரி இருக்கும். இது ஃபேன்சி தான். நம்மகிட்ட பாருங்கள், ஃபேன்சி ஃபேன்சியாக குமியுது. இது வந்து யார் வேணாலும் போட்டுக்கலாம். ஸ்ப்ரிங் டைப் பாருங்கள், எவ்வளோ வேணாலும் சைஸ், எல்லா சைஸ் எல்லாம் ஒரே சைஸ் தான், யார் வேணாலும் போட்டுக்கலாம்.
சைஸு ஃப்ரீ சைஸா? ம்.
XL size இதுதான், XXL size வருது. அதுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ளெக்சிபிள் டைப். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 50 டிசைன் இருக்குங்க, அடித்து தூள் கலப்புற மாதிரி.
இதுவும் ராசாத்தி பிராண்டு தானா?
இது ராசாத்தி, நம்ம ஃபுல்லாக இப்போ ராசாத்தி பிராண்டில் தான் காட்டிகிட்டு இருக்கோம்.
ம் ம்.
எல்லாமே என்கிட்ட இருக்கிற பிராண்டட். இது ராசாத்தி பிராண்டட்ல கலர் பாருங்கள், எல்லா கலர் இருக்குது. சாம்பிள் உங்களுக்கு காட்டுறேன், இதில் சாம்பிள் பாருங்கள்.
டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்களா, வேற லெவலில் இருக்குங்க. எங்கே போயிட்டு நீங்கள் பிராண்டட் நைட்டி எடுத்தாலும் தோத்துரும் போல இருக்குது, அந்தளவுக்கு டிசைன்ஸ் இருக்குது. ரொம்ப பக்காவான நியூ ட்ரெண்டிங் டிசைன்ஸ். இதெல்லாம் வந்து கவுன் டைப்பு சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த ஹெவி மேக்ஸி கவுன் டைப்பில் இருக்குது. எல்லாமே அல்டிமேட்டாக இருக்குது. கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் எல்லாமே செம்மையாக இருக்குது. உண்மையிலே மாஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அழகாக இருக்குது, அருமையாக இருக்குது. வாவ், பார்க்க பார்க்க சூப்பராக இருக்குங்க. எல்லா கலர்ஸுமே different colours, different shades.
all Difference colours பாருங்கள், எல்லாமே இருக்கு.
இது சூப்பராக இருக்குது பாருங்க. இதை உடங்க பார்ப்போம். இந்த கலரை செமையாக இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது மக்களே.
இந்த கலர் உடச்சி காட்டுறேன் பாருங்கள்.
ஸோ இதுவுமே வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் தான் கொடுக்குறாங்க உங்களுக்கு. நீங்கள் வேண்டவங்க கால் பண்ணி கேட்டுக்கோங்க. ஏன்னா நிறைய ஹோல்சேல் கஸ்டமர்ஸ் டிஜே ஃபேஷனில் இருக்கிறதுனால எக்ஸாக்ட் ப்ரைஸை நம்மளால் ஆன்லைனில் சொல்ல முடியாது. வேண்டவங்க நீங்கள் கால் பண்ணி ரேட்டு கேட்டுக்கோங்க.
சூப்பர் காட்டன் குவாலிட்டி பாருங்கள், அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியாக இருக்குது. இதில் வந்து ஆஃப் அண்ட் ஆஃப் மாடல் இருக்குது, நெக் டைப் இருக்குது, பிளெயின் டைப் இருக்குது, எல்லாமே இருக்குது. இது சாம்பிள் உங்களுக்கு காட்டுறேன். இதில் நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. ஒரு கட்டில் 10 இருக்கும், 10 10 வேறு வேறையாக இருக்கும். நல்ல குவாலிட்டி. ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து நம்ம கடையில் பாருங்கள், வெறும் 3000 வச்சுட்டு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு நம்ம நிறையா பேரை உருவாக்கியிருக்கோம்.
ஓகே
நம்ம PM டெக்ஸ்டைல்லேருந்து இப்போ டிஜே ஃபேஷனாக மாறி நிறையா பேரை உருவாக்கியிருக்கோம். வெறும் 3000 ரூபா வச்சுட்டு வாங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் கொடுக்குறோம். நீங்கள் நல்லபடியாக வியாபாரம் பண்ணலாம்.
ஓகே, இதில் ஒன்று ஓப்பன் பண்ணுங்கண்ணே. ம்.
இப்போ பாருங்கள், இதில் ஒன்று மட்டும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். டிசைன் பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸ் டிசைனாக இருக்கும்.
வேறு லெவலில் இருக்கே, சூப்பராக இருக்குது.
வேறு லெவலில் அப்படியே குவாலிட்டி பார்த்தீங்கன்னா கைக்கு ஒரு டிசைன், எல்லாத்துக்கும் ஒரு டிசைன் வரும்.
ம்
இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது நம்ம கடையில்.
ம் செம்மையாக இருக்குங்க, அருமையாக இருக்குது நைட்டி, வேறு லெவலில் இருக்குது. நல்லா மிக்ஸ் அண்ட் மேட்ச் ஸ்டைலில் அற்புதமாக இருக்குது. இல்லை எது பீஸ் வேணுனாலும் நீங்கள் வந்துட்டு ரீட்டைல் ஹோல்சேல் எடுக்கலாமா இல்லை எப்படி அதை சொல்லிடுங்க.
ரீட்டெயிலாகவும் எடுக்கலாம், ஹோல்சேலாகவும் எடுக்கலாம்.
ஆ
வாங்க, எல்லாத்துக்கும் நாங்கள் தனித்தனியாக வச்சுருக்கோம்.
கொரியர் வந்து ரீட்டைல் ஹோல்சேல் ரெண்டுக்குமே இருக்கா?
ரெண்டுக்குமே நாங்கள் தரலாம், ரெண்டுமே கொரியர் போட்டுடலாம்.
ஓகே.
எஸ்டி கொரியர் தான் உங்களுக்கு கரெக்டாக.
ம் ஓகே.
இன்றைக்கி எடுத்தீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு வந்து வீடு தேடி வந்துடும் கொரியர்.
ம் ஓகே.
ஓகே பாப்பா, அடுத்த டிசைன் பார்க்கலாம். பாந்தினி காட்டனில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. அதில் வந்து ஒரு வெரைட்டிஸ் மூணு மூணாக காட்டுறேன். டிசைன் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். பக்கா டிசைன், சைஸு, அளவு எல்லாமே எக்ஸல் இருக்குது, டபுள் எக்ஸல் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சுங்கடி டிசைன் சொல்லுவாங்க. அதிலே இப்போ வந்து வெரைட்டிஸாக போட்டிருக்காங்க, ஒரு மாதிரி வெரைட்டிஸ் வெரைட்டிஸாக போட்டிருக்காங்க. இப்போ பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக போகுது. ஃபஸ்ட் கிளாஸாக இப்போ ஒரு விரிச்ச டிசைன் காட்டுறேன் பாருங்கள்,
பா வேறு லெவலில் இருக்கே.
வேறு லெவலில் போயிட்டுருக்கு.
ஸோ பாந்தினினா பொதுவாக வந்து ஒரே டிசைன் தான் வச்சுருப்பாங்க. இது செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. டோட்டலி டிஃப்ரெண்ட்டுங்க.
இப்போ பாருங்கள், டிசைனை பாருங்கள், எப்படி டிசைன் பாருங்கள். அப்படியே செட்டிநாடு காட்டன் சாரீஸ் ஸ்டைல் தான், காட்டன் குவாலிட்டி தான்.
நல்லா அந்த செட்டிநாடு காட்டன் சாரீ ஸ்டைலில் இருக்குது. ம் ஓகே.
இது எங்கேயுமே கிடைக்காத டிசைனு, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் பார்த்துக்குங்க.
ம் ஆ
நிறைய வெரைட்டிஸ் போகுது. இதில் ஒவ்வொரு ட்ரிப்பு மாறிக்கிட்டே இருக்கும் டிசைனு.
ம்
இப்போ ஒரு டிசைன் வந்துச்சுன்னா அடுத்த ட்ரிப் ஒரு டிசைன் வரும். வார வாரம் மாறிக்கிட்டே இருக்கும்.
ஓகே. ம்
இது பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டில் தான் தருவோம், ரீட்டைல் ரேட்லாம் கிடையாது.
ம் ம்
நம்ம கடைக்கு வாங்க, வந்து பாருங்கள். குவாலிட்டிக்கு தான் rate. Cotton, pure cotton, polyester கிடையாது.
okay okay. இந்த ரோஸ் கலர் ஒன்று ஓப்பன் பண்ணுங்களேன். இந்த ரோஸ் இல்லாட்டி அந்த ரோஸு.
இது பாருங்க, first class mix and பாந்தினி பாருங்க எப்படி இருக்கு, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கா?
Mix and match style. இதுவும் bandhani தான். ஓகே. வாவ். ம்
இதுலேயே நிறைய வெரைட்டிஸ், கலர் 3 கலர் 4 கலர் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே. ம்
கட்டில் உங்களுக்கு எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். வாங்க, வெறும் 3000 வச்சுட்டு வாங்க. நல்லபடியாக வியாபாரம் பண்ணுறதுக்கு நாங்களே சொல்லி கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் கிளாஸாக பண்ணலாம்.
ஓகே.
இந்த தீபாவளி உங்களுக்கு தான், வரக்கூடிய தீபாவளி உங்களுக்கு தான்.
செமையாக இருக்குது.
லாபம் சம்பாரித்து நல்லபடியாக வியாபாரம் பண்ணுவோம். வாங்க. பாக்ஸ் எம்ப்ராய்டு, இதில் வந்து ஸ்டோன் வச்சது வரும், எம்ப்ராய்டு வரும். ஃபஸ்ட் கிளாஸாக போகுது பார்த்துங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன் ஸ்டைலில் வரும் ஃபுல்லாக. அப்படியே சிகப்பு டோலாக்கு குலுங்குது குலுங்குது போட்டு வர மாதிரி ஃபஸ்ட் கிளாஸாக போயிட்டுருக்கு. இந்த நைட்டியை பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா நைட்டி மாதிரியே தெரியாது, ஒரு டாப் மாதிரி தெரியும். ஃபுல் எம்ப்ராய்டு நல்லாயிருக்கும், குவாலிட்டி கலர் கலராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. நான் பாருங்கள் விரித்து காட்டுறேன், ஒரு கலர் பாருங்கள். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக போயிட்டுருக்கு. டிசைன் பாருங்கள், இப்படியே சூப்பராக பாருங்கள். பூரா எம்ப்ராய்டு போட்டு ஃபஸ்ட் கிளாஸாக நச்சு நச்சுன்னு இருக்கும் கலர்லாம். இதில் எத்தனை பீஸ் வேணாலும் உங்களுக்கு கொடுக்கலாம். அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது, அவ்வளோ டிசைன் இருக்குது. டெய்லி போயிட்டுருக்கு. டெய்லி கொரியர்லாம் நீங்கள் கொரியரில் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். நம்மகிட்ட வந்து நம்பர் வந்து வீடியோவில் கொடுத்துட்ருக்கோம், பார்த்து ஃபோன் பண்ணுங்கள்.
எல்லாமே இருக்குது. எவ்வளோ நைட்டி வேணாலும் கொடுக்கலாம். ஃபுல்லாக ஹோல்சேல் ப்ரைஸ், ஹோல்சேலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நிறையா வந்து நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்.
இவங்க அடுத்தடுத்து காமிக்கக்கூடிய ஒவ்வொரு டிசைனுமே வேற லெவல்ல இருக்குங்க. ரொம்ப வித்தியாசமா. நம்ம பொதுவாகவே நைட்டிஸ் வந்து பார்த்துருப்போம் நிறைய கடைகள்ல. பட் இங்க இருக்கக்கூடிய டிசைன்ஸ்ன்றதே ரொம்ப செம்மையா ட்ரெண்டிங்கா இருக்கு. இது என்ன ஐட்டம்னா?
இது வந்து ராசாத்திலே ஒரு குவாலிட்டியான ஐட்டம் பாருங்கள்.
ம்.
Half and half model, fancy model எல்லாம் மிக்சிங்கை காட்டியிருக்கோம். இது 10 பீஸ் வரும் ஒரு கட்டில். 10 10 விதமாக இருக்கும். நம்ம பிஎம் டெக்ஸ்டைல்ன்ற பேரில் இருந்து இப்போ டிஜே ஃபேஷன்னு பயங்கரமாக போய் பண்ணிகிட்டு இருக்கோம். வாங்க, எல்லாமே நம்ம கடைக்கு வந்து நிறைய எடுக்குங்க. குவாலிட்டி டிசைன் பாருங்கள்.
ஓகே.
இப்போ அடுத்து
இப்போ ராசாத்தி தவிர வேற என்னென்ன இருக்கு நம்மகிட்ட?
நம்ம வாச கீர்த்தின்னு ஒரு ஐட்டம் இருக்குது.
ம். ம்.
அடுத்து ஜிஎம்னு ஒரு ஐட்டம் இருக்குது. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாம் பிராண்டட் கம்பெனி தான்.
ம். ஆ.
நீங்கள் நிறையா வந்து எடுக்கலாம், குவாலிட்டியாக இருக்கும் நம்மகிட்ட.
ம்.
இப்போ அடுத்து நான் உங்களுக்கு கட்டு கட்டாக காட்ட போகிறேன். கட்டு கட்டாக வெரைட்டிஸ் காட்ட போகிறேன்.
ஓகே.
ஏன்னா நிறையா நம்ம பார்த்துட்டோம், எல்லாமே பார்க்க முடியாது.
ம்.
அடுத்தடுத்து நான் போடுறேன். நீங்கள் கட்டாக இருக்கிற ஐட்டம் பாருங்கள். சில பேல் உடச்சி வச்சுருக்கேன், அதை நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள்.
ஓகே. இதில் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு பார்த்துடலாமா?
ஓகே, பார்த்துடலாம் பார்த்துடலாம்.
ம். நானே அதான் ஓப்பன் பண்ண சொல்லணும்னு நினச்சேன், அவங்களே எடுத்துட்டாங்க.
வெரி குட். பாருங்க, இது வந்து அளவு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஹைட்டு அளவுலாம் நம்மகிட்ட கரெக்டாக இருக்கும்.
இங்க பாருங்க, சூப்பராக இருக்கு. ம். ம்.
நீங்கள் வந்து ஒரு ட்ரிப் எடுத்தீங்கன்னா அடுத்து நம்மகிட்ட தான் ரெகுலராக வந்து எடுப்பீங்க. நீங்கள் ஃபுல்லாக எடுக்கலாம், வியாபாரத்துக்கு எடுக்கலாம், வீட்டுக்கு எடுக்கலாம், எல்லாத்துக்கும் எடுக்கலாம்.
ஓகே. ம்.
பட்டு குவாலிட்டி தான் நம்மகிட்ட மெயினாக. பாருங்கள், வந்து பார்த்து எடுத்துகிட்டு போங்க. நல்லா குவாலிட்டி இருக்குது. தீபாவளிக்கு எவ்வளோ வேணாலும் நாங்கள் கொடுக்கலாம் சரக்கு.
ம்.
இப்போ பாருங்கள், வெரைட்டிஸு ஃபுல்லாக வச்சுருக்கோம். கட்டு கட்டாக இருக்குது. ஒவ்வொரு கட்டையும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பாருங்கள், ஃபேன்சி டிசைன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் நம்ம உடச்சி காட்ட முடியல, அவ்வளோ டிசைன் இருக்குது. இது ஒரு பேல் சரக்கு ஒரு பார்ட்டி எடுத்திருக்காங்க, அதை உங்கள்கிட்ட காட்டுறேன். இது ஒரு கடைக்கு போகுது சரக்கு பார்த்தீங்கன்னா.
ம்.
இது பூரா அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது.
புக் ஆயிருச்சு ஃபுல்லாக. ம்.
டிசைன் ஃபுல்லாக புக் ஆகி போயிட்டுருக்கு.
ம்.
மேடம் வந்தனால இது ஒரு டூ காட்டுங்க, எடுத்ததை காட்டுங்க, அதே வீடியோ போடுவோம் அப்படின்னு சொன்னனால ஒரு பார்ட்டி எடுத்த சரக்கு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸ் டிசைன் இருக்குது. எல்லாமே பாருங்கள், எல்லாமே பாருங்கள், எப்படி எடுத்திருக்காங்க பாருங்கள்.
ம். பூராமே ஒரு கட்டுக்கு வேற வேற டிசைன் தான், வேற வேற கலர் தான்.
எல்லாம் ஒரு வேறு வேறு இருக்கும்.
ம்.
5 பீஸ் இருக்கும் இதில்.
ஓகே.
எல்லாமே வெரைட்டிஸ் பாருங்கள், அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸ் டிசைனாக இருக்கும்.
ம். ம்.
எல்லாம் நீங்கள் பாருங்கள், எல்லாமே பாருங்கள்.
ம்.
எல்லா வெரைட்டிஸ் இருக்குது இதில். அவ்வளோ டிசைன் இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், ஆஹா, எல்லா மாதிரி பாருங்கள், எவ்வளோ டிசைன் இருக்குது பாருங்கள். ஏன் பாருங்கள், இதில் பாருங்கள்,
ம்.
அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம், எப்படி வேணாலும் எடுங்க.
ம்.
நம்ம கடைக்கு வாங்க, எல்லாமே வெரைட்டிஸ் காட்டுவோம்.
ம். ம்.
இதில் நைட் ட்ரெஸ் வேறு போட்டிருக்கேன். இதில் நைட் ட்ரெஸ் பிள்ளைகளுக்கு வேண்டியது XL XXL night dress.
ம். ஓகே.
அது நான் கட்டாக காட்டுறேன், நம்ம தம்பி காட்டுறாங்க.
ஓகே. இதெல்லாம் என்ன ஷர்ட்டா?
இது ஷர்ட் இருக்குது, பிள்ளைகளுக்கு சிம்மிஸ் இருக்குது.
ம்.
இன்னர் வேர் இருக்குது.
ஓகே.
குழந்தைகளுக்கு, பெரிய ஆளுக்கு எல்லாம் இன்னர் வேர் எல்லா ஐட்டம் இருக்குது.
ஓகே ஓகே. அப்போ நைட்டி ஃபுல்லாக பார்த்துட்டு இதெல்லாம் பார்த்துக்கலாம் நம்ம.
அது ஓகே.
ஓகே, செம்மையாக இருக்கேண்ணா. இதெல்லாம் என்ன ரேட் வருது?
இது பாருங்க, 190 ரூபா, 120 ரூபா, 150 ரூபா, இப்படி 3 வெரைட்டிஸ் இருக்குது.
ம். ஓகே, சைஸு?
அதில் வந்து எக்ஸல் நான் காட்டுறேன். இதில் எக்ஸல் இருக்குது, டபுள் எக்ஸல் இருக்குது, ட்ரிபிள் எக்ஸல் இருக்குது, 3 வெரைட்டிஸ் இருக்குது.
ஓகே. ஆ. ம்.
எல்லாம் காட்ட முடியாதனால இப்போ எக்ஸல்ல ஒரு சைஸ் காட்டுறேன் பாருங்க.
ஓகே, இது நமிதா பிராண்டுங்களா?
நமிதா பிராண்ட் ஒன்று இருக்குது பாருங்க.
இது எக்ஸாக்ட் ரேட் என்னன்னா 120ஆ?
எக்ஸல் ரேட் 120லேருந்து 150, 3 வெரைட்டிஸ் இருக்குது. டிசைன் பாருங்கள், அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸ் டிசைனாக இருக்குது.
ம்.
இதில் வந்து நிறையா இருக்குது, நிறையா வந்துக்கிட்டே இருக்கும்.
சூப்பராக இருக்கு. ம்.
சாம்பிள் மட்டும் நான் காட்டுறேன் பாருங்கள்.
ஓகே, செமையாக இருக்கு.
இதில் வந்து நிறையா கட்டு கட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் பாருங்கள்.
ம்.
இதில் வந்து விலை கம்மி, 130, 120 இந்த மாதிரி குவாலிட்டி. நான் சொன்னேன்ல பாருங்கள்.
ம்.
இதில் பாருங்கள், ஒரு சாம்பிள், சும்மா சாம்பிள் மட்டும் காட்டுறேன்.
ம்.
இது பூரா கட்டு கட்டாக கடைகளுக்கு போகுது.
ஓகே.
வீட்டுக்குள்ளே நீங்கள் எடுங்க.
ம்.
இதில் நிறையா காட்டுறேன் பாருங்கள்.
ம்.
நீங்கள் பாருங்கள், டிசைன் பாருங்கள், வெரைட்டிஸ் வெரைட்டிஸாக இருக்குது பாருங்கள்.
ம். ம். ஓகே, இது எல்லாமே என்ன ரேட் சொன்னீங்க?
இதில் 120லேருந்து 150, 190 இப்படி நிறையா இருக்குது.
120. ம். ஓகே. ம்.
எல்லாமே உங்களுக்கு நம்ம கடைக்கு வந்து பாருங்கள். எல்லா வெரைட்டிஸும் காட்டுறேன்.
ம்.
இதில் ஃபுல் டிசைன் காட்டுறேன். இங்கே பாருங்கள், இதெல்லாம் கட்டு கட்டு. இது டைட்டானிக் மாடல், இதில் ஃபேன்சி மாடல் இருக்குது, ஜிப்பு மாடல் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஓகே. ம். ம்.
இதில் வந்து நான் உங்களுக்கு வேணும்னா ஒன்று ஒன்றா எடுத்து காட்டுறேன் பாருங்கள்.
ம்.
இல்லை டிசைன் பாருங்கள். இது ஒரு பீஸ் நான் உடச்சி காட்டுறேன் பாருங்க.
ம். சூப்பராக இருக்கு.
ஆமாம், இப்போ தம்பி உடச்சி காட்டுறாரு பாருங்கள். அந்த டிசைன்லாம் பாருங்கள்.
ம்.
ஐயோ, டைட்டானிக் மாடல், நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
ஓகே. ஸோ இதுவும் கம்மி பட்ஜெட் தான். 120, 150, 190 ரேஞ்ச்.
ஆமாம், அந்த மாதிரி நிறையா இருக்குது. இதில் வந்து நீங்கள் கடையில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, வந்து பாருங்கள்.
ஆ. ஓகே. ம். ம்.
இப்போ இன்ஸ்கர்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா புது புது மாடல் பார்த்தீங்கன்னா இது ஒரு மாடல். நீங்கள் பாருங்களேன், கீழே லேஸ் வச்சது, இதில் எம்ப்ராய்டு வச்சது எல்லாமே இருக்குது. எல்லாம் சொல்ல முடியாதனால நம்ம கடையில் நிறையா இருக்குது. இது பூரா ஒரு பார்ட்டி எடுத்துருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் இந்த எம்ப்ராய்டு வச்சது இருக்குது. எம்ப்ராய்டு பாருங்கள், எம்ப்ராய்டு நைட்டி எம்ப்ராய்டு பாருங்கள். இதில் வந்து பாசின்னு சொல்லுவாங்க. அந்த கீழே பார்த்தீங்கன்னா அரிசி பாசி மாதிரி அப்படி சின்னதாக இதெல்லாம் குவாலிட்டியாக இருக்கும். நிறையா போகுது, ஏகப்பட்ட நைட்டி இன்ஸ்கர்ட் போகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாலேருந்து இருக்குது. நல்ல குவாலிட்டி 85 ரூபாயில் இருக்குது, 100 ரூபாயில் இருக்குது, 150 ரூபாயில் இருக்குது. எல்லா வெரைட்டியும் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் வெரைட்டிஸ் நம்மகிட்ட கிடைக்கும்.
பாவாடை எவ்வளோல இருந்துண்ணா இருக்குது?
ஸ்டார்டிங் 85லேருந்து இருக்குது நம்மகிட்ட குவாலிட்டி.
85 ரூபால இருந்து.
நல்ல குவாலிட்டி, நயன் குவாலிட்டி, சாயம் போகாது, அந்த மாதிரி வெரைட்டிஸ் இருக்குது.
ம். ம். ஓகே.
வந்து பாருங்கள் நம்ம கடையில். இதெல்லாம் கட்டுக்கட்டாக காட்டுறேன்.
2-3 பீஸ் வேணால் பாவாடை வாங்கிக்கலாம் ஆன்லைனில்.
எல்லாம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
ஓகே.
ஆன்லைனில் எஸ்டி கொரியர் மூலியமாக உங்களுக்கு நாங்கள் அனுப்பி வைப்போம்.
ம். ஓகே.
எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ம்.
உங்களுக்கு வந்து எல்லா வெரைட்டிஸ் இருக்குது. சிம்மிஸ் இருக்குது, இன்ஸ்கர்ட் இருக்குது, லேடிஸ் இன்னர் வேர் இருக்குது, குழந்தைகளுக்கு தேவையான சிம்மிஸ் எல்லாமே இருக்குது.
ம். ம்.
இன்னர் வேர் எல்லாமே உங்களுக்கு கொடுக்கலாம். நம்ம கடையில் வந்து பாருங்கள், நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஒயிட் ஷர்ட் இருக்குது, கலர் ஷர்ட் இருக்குது. இது நிறையா போகுது நம்மகிட்ட. நிறையா கடைகளுக்கெல்லாம் நாங்கள் சப்ளை பண்ணுறோம். இப்போ தீபாவளிக்காக நிறையா நம்மகிட்ட வந்துக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு என்ன வேணாலும் நான் ஆர்டர் கொடுங்க, நம்ம பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி ஜென்ஸுக்கு இன்னர் வேர் இருக்குது, பனியன், ஜட்டி எல்லாமே நம்ம கடையில் இருக்குது. வந்து பாருங்கள், ஃபுல்லாக நம்மகிட்ட எல்லா வெரைட்டிஸ் இருக்குது.
ஸோ மக்களே, கடைக்கு கஸ்டமர்ஸ் வந்துட்டே இருக்கிறதுனால நம்மளால் நிறைய ஐட்டம்ஸை வீடியோவில் காமிக்க முடியல. முடிஞ்ச அளவு கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் காமிச்சிருக்கோம். நான் அது போக இவங்க இப்போ தான் பேல் ஓப்பன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் நிறைய ஐட்டம்ஸை வந்து நம்ம மிஸ் பண்ணியாச்சு வீடியோவில். இங்கே கடையில் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ், டிசைன்ஸ், கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குங்க. ஸோ எது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி காண்டாக்ட் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். ஆனால் அது மட்டும் இல்லாமல் தீபாவளிக்கு நிறைய நியூ லான்ச் டிசைன்ஸ் இருக்குது. ஸோ ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி மதுரையிலே ஃபர்ஸ்ட் டைமாக நிறைய ஐட்டம்ஸையும் இவங்க வந்து லான்ச் பண்ணவும் இருக்காங்க. ஓனாவே இவங்க டிசைன்ஸ் எல்லாமே மேனுஃபேக்சர் பண்ணுறதுனால புது புது டிசைன்ஸ் அப்பப்போ வரவும் போகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக டிஜே ஃபேஷனை ஒன்ஸ் டேரெக்டாவோ இல்லை ஆன்லைன் மூலமாகவோ வந்து விசிட் பண்ணுங்கள்.
அனைவரும் வாங்க, எல்லாம் நம்ம கடைக்கு வாங்க. நிறைய சரக்கு வந்துக்கிட்டே இருக்குது. டெய்லி வருது. டெய்லி கடைக்காரங்க நிறையா வந்து வியாபாரம் பண்ணுறாங்க. பியூட்டிஷியன் வச்சுருக்கவங்க வியாபாரம் பண்ணுறாங்க. நிறைய பேர் வீட்டில் இருந்துக்கிட்டே வியாபாரம் பண்ணுறாங்க. எல்லாருக்கும் நம்ம வந்து வியாபாரம் எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுக்குறோம். நீங்கள் வாங்க, வந்து நம்ம கடையில் வந்து எல்லா வெரைட்டிஸ் இருக்குது, எல்லா நைட்டி வெரைட்டிஸ் இருக்குது. வந்து பாருங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மிகவும் சந்தோஷப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.